அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, நேற்றைய பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது என்பதற்கு உங்களுடைய வரவேற்பு கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. எல்லாருமே நம்மளோட நிறைய படித்தவங்க, நிறைய அறிவாளி அப்படின்னு நினைக்கணும். நினச்சா பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் பாருங்க, ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு பாருங்க. ஒரு ட்ரெயின், அந்த கிராமத்துலேருந்து கிளம்புற ட்ரெயின். அது பொதுவாக கூட்டம் இருக்காது. பொதுவாக பேசஞ்சர் அப்படின்னாலும் அது கூட்டம் இருக்காது. அது சில சில லோக்கல் பர்சன்ஸ் தான் அதில் போவாங்க. உதாரணமாக மணியாச்சின்னு வச்சுங்க. மணியாச்சியில் ஒரு ட்ரெயின் கிளம்புது. ட்ரெயின் கிளம்பும்போது 3 பேர் ட்ரெயினில் ஏறுறாங்க. அதில் ஒரு முன்னால் பெஞ்சில் 2 பேர் உட்காடுறாங்க. ஒரு பெஞ்சில், எதிர்கால பெஞ்சில் ஒருத்தர் உட்கார்றாரு. அந்த 2 பேரும் ரொம்ப டிப்டாப்பாக இருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிற அவர் விவசாயியாக இருக்கார். அவர் கையில் ஒரு கடப்பாறை, ஒரு மண்வெட்டி இருக்குது. அப்போ ட்ரெயின் கிளம்புது. இவங்க they wanted to prank this man. அவங்கள கலாட்டா பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மெதுவாக கேட்குறாங்க, ஐயா எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாங்க. ஐ சொல்கிறேன்னா இந்த மாதிரி இங்கே போகிறேன். என்ன விஷயமா போகிறீங்க? ரொம்ப எங்கள் விவசாயத்தில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போகிறேன், உதவி பண்ண போகிறேன், எனக்கு காசு வரும், இதை நம்பி தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறார். அப்போ அவங்க 2 பேரும் நான் இந்த மாதிரி இங்கே இருக்கோம், வேலை செய்கிறோன்னு சொன்னாங்க. அப்போ கொஞ்ச தூரம் போனோன்னே அவங்க அந்த பெரியவர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா இப்போ ரொம்ப தூரம் நம்ம போகணும், சும்மா போனால் நல்லா இருக்காது. நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்குறோம், அல்லது நீங்கள் ஏதாவது கேள்வி கேளுங்க. நீங்கள் கேள்வி கேட்டு நாங்கள் தோற்று போயிட்டோம்னா நாங்கள் 2 பேர் சேர்ந்து 200 ரூபா கொடுத்துட்றோம். நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா நீங்கள் 100 ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, நீங்கள் கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம என்ன போய் கேட்கறது, இவரே கேட்கட்டோன்ட்டு, இல்லைங்கய்யா நீங்கள் கேளுங்க. உடனே அவர் இடுப்பிலிருந்து ஒரு பாக்கு எடுத்து வாயில் போட்டு கடிச்சிக்கிட்டு, வெத்தலை எடுத்து அப்படியே சுருட்டி வாயில் போட்டு, ஒரு புகையை தூக்கி வாயில் போட்டு மென்னுட்டே கேட்குறாரு, இப்போ உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் டைம் தரேன், நீங்கள் முடிவு பண்ணுவங்க, நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா நான் கேள்வி கேட்கட்டுமா? அதுக்கு அவங்க 2 பேரும் ஒரே குரலில், இல்லை இல்லை நீங்கள் கேள்வி கேளுங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கு நாங்கள் சொல்லலைன்னா நாங்கள் 200 ரூபா கொடுத்துறோம் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி அப்புறம் இன்னொரு சின்ன உங்களுக்கு ஒரு இது என்னன்னா, நாங்கள் கேள்விக்கு பதில் தெரியலன்னா இந்த கருப்பா பெட்டி இருக்கு லேப்டாப், இதை தட்டி நாங்கள் பார்த்து சொல்லுவோம், பரவாயில்லையா? அதனால பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு. கொஞ்ச தூரம் போய் ஃபாஸ்ட்டாக போகுது ட்ரெயின். ஃபாஸ்ட்டாக போனோன்னே அந்த பக்கம் எதுக்கால வயல் வரப்பெல்லாம் பின்னால் இப்படி ஓடியாது, ட்ரெயின் முன்னால் போகுது. ரொம்ப அருமையான காட்சி அது. அதுவும் இல்லாமல் அதில் காற்று ஜிலு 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 ஜிலுன்னு வீசும். பொதுவாக இந்த மாதிரி ட்ரெயினில் வந்து நம்ம போகிறதுனா நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜன்னல்கிட்ட கிடைக்கிற மாதிரி பார்ப்பேன். ஃப்ளைட்டில் போனாலும் ஜன்னல்கிட்ட தான் பார்ப்பேன். அப்புறம் எங்கள் வீட்டில் ஒய்ஃப் வந்தாங்கன்னா சொல்லுவாங்க, தயவு செஞ்சு யாரு கூடயும் பேசப்படாது அப்படிம்பாங்க. பர்டிகுலராக ஃப்ளைட்டில் போனால் ஏர் ஹோஸ்டஸ் கூப்பிடக்கூடாது, பேசக்கூடாது அப்படிம்பாங்க. நான் பாட்டுக்கு ஏதாவது குண்டக்க மாட்டேங்கன்னு கேட்பேன், அவங்க ஏதாவது சிரிச்சிட்டு போவாங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு அது பிடிக்கும். அவங்க கூப்பிட்டு பேசுவேன், ஏதாவது ஒன்று கேட்பேன், கொண்டு வந்து தருவாங்க. ரொம்ப ஈஸியாக they will manage with me, ரொம்ப ஈஸியாக பழகிடுவாங்க. இது போகட்டும். இப்போ ட்ரெயின் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு கேளுங்கய்யா அப்படிங்கிறது சொல்கிறாரு. உலகத்தில் எத்தனையோ பிராணிகள் இருக்குது, நான் இப்போ ஒரு பிராணியை பற்றி கேட்க போகிறேன் அப்படின்னா, சரிங்க. அந்த பிராணிக்கு ஒரு தலை இருக்குது, 4 காது இருக்குது. யூஸ்வலாக 2 காது இருக்கும், அதுக்கு 4 காது இருக்குது, ஒரு கழுத்து இருக்குது. 4 கால் தான் பிராணிகளுக்கு இருக்கும். இந்த பிராணிக்கு வந்து 6 கால் இருக்கு, 2 வால் இருக்கு. இது வந்து சிங்கம் மாதிரியும் கத்தும், புலி மாதிரியும் உருமும், யானை மாதிரியும் பிளிரும், அந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யும். என்ன மிருகம்னு கேட்குறாரு. இருங்கன்னு சொல்லி கிடு கிடு கிடுன்னு அடிக்கிறானுங்க. 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, அவனை சொல்ல முடியல, ஃபுல்லாக வேர்த்துருது. சொல்லிடுறாங்க. பாக்கெட் இருந்து 200 ரூபா எடுக்கிறானுங்க. ஆளுக்கு 100 ரூபா எடுத்து, இந்தாங்க ஐயா வச்சுக்கோங்க, நாங்கள் தோற்று போயிட்டோம். அந்த ஐயா வாங்கி அதை மடியில் கட்டிக்கிறார். அதுக்குள்ளே அந்த வெத்தலை பாக்கெல்லாம் மென்று வெளியில் போய் துப்பிட்டு வந்து உட்கார்றாரு. உட்காந்து வந்து அந்த பாக்கெட்லேருந்து கட்டினார்ல, அதுலேருந்து ஒரு 100 ரூபா எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறாரு. எனக்கு அதுக்கு பதில் தெரியாது, இருந்தால் வச்சுக்கோ அப்படின்ட்டு. எனக்கும் தெரியாது, நான் நீ சொன்ன அப்படின்னு நான் 100 ரூபா கொடுத்துட்டேன். ஸோ அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இவரை ப்ராங்க் பண்ணலாம்னு நினச்சாங்க. அவர் இவங்களை ப்ராங்க் பண்ணிட்டார். ஸோ நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்மளை விட பார்த்தோம்னா இவனுக்கு நம்மளை விட ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கப்படாது. நம்மளை விட நல்லா தெரிஞ்சவன் நினச்சிட்டு அவங்க கூட பேசுனோம்னா நம்முடைய டிக்னிட்டி எங்கே கீப் அப் ஆகிடும். இது ஒரு சின்ன இது நிச்சயமாகவே நடந்தது. உங்களோட பகிர்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.